RajTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாவனா. இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் நம்மளோட பாடியை வந்து எப்படி வந்து நம்ம கூல் டவுன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் நம்ம இதுக்கு தேவைப்பட போகுது. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கின்னுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது வெயிலால். அதே மாதிரி உங்களோட ஹேருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. இது வந்து கரெக்டாக 7 நாள் 7 ஜூஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எப்படி பண்ணணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கும்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி, அதோட இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ், அதாவது நம்மளோட சுண்டு விரலில் அதில் வந்து ஒரு கால்வாசின்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அதுவும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து லெமன் போட்டுட்டு தேன் வந்து ஒரு 1 ஸ்பூன் போட்டு நல்லா வந்து கலக்கிட்டு அதை வந்து நீங்கள் ட்ரிங்க் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் எம்டி ஸ்டமக்கில் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குங்குமப்பூ வந்து ஜஸ்ட்டு வந்து சுடு தண்ணியில் குங்குமப்பூ போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து கீ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து இன்டேக் பண்ணணும். ஸோ இது வந்து ரெண்டாவது டிப். இது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஃபேஸில் வந்துட்டு எந்த ஒரு அலர்ஜியோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஹீட்டால் வர்றதோ அதெல்லாம் வராது. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது ஜூஸ் பார்த்தீங்கன்னா கோகனட் வாட்டர் வந்து உங்களுக்கு ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு கோகனட் வாட்டர் எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் கிடைக்கும். ஸோ அதோட வந்து கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஜப்சா சீட்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து அதை வந்து இன்டேக் எடுங்க. ஃபோர்த்து டே பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ், அதாவது பன்னீர் கிரேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த கிரேப் வந்து நல்லா நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சீடோடே போட்டு அரைச்சிடுங்க. அது கூட வந்துட்டு கொஞ்சம் வந்து புதினா இலைகள், அதாவது ஒரு 4-5 இலைகள் மட்டும் அதில் போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி அதை குடிங்க. இது வந்து ஃபோர்த் டேக்கோட ஜூஸு. ஃபிஃப்த்து டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேரட், பீட்ரூட் அண்டு வந்து நெல்லிக்காய், இது ரெண்டு மூணுத்தையும் நல்லா சேம் நீங்கள் வந்து பாதி பாதி எடுத்தாலும் சரி, இல்லை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டாலும் சரி, எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தேங்காய் அதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 பேரிச்சம்பழம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த்து டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து இந்த சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. ஸோ சங்குப்பூவில் வந்துட்டு ஹாட் வாட்டரில் சங்குப்பூ அப்படியே போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் ஹீட்டு குறைஞ்ச உடனே அதை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவரை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ட்ரிங்க் பண்ணுங்கள். ஸோ செவன்த் டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செம்பருத்தி பூ வந்துட்டு நீங்கள் வந்து இது வந்து ஈவினிங் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் கூட எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூவை அதே மாதிரி சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஃபில்டர் பண்ணி அதை குடிங்க. அதோட கொஞ்சம் லெமன் பிழிஞ்சுக்கோங்க, இன்னும் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். 7 நாளுக்கு 7 ஜூஸு இது மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்கள் ஸ்கின்னுக்கும் உங்களோட ஹேருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது. ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.